பசிக்காம சாப்பிட்றது, அதிக நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கறது, இரவுல அளவுக்கு அதிகமா சாப்பிட்றது, நைட் நேரத்தில் தூங்காம இருக்கிறது, இதெல்லாம் செய்யறதுனால வரக்கூடிய பெரிய பிரச்சனை தான் உடல் எடை அதிகரிப்பு. அந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கான ஒரு ஸ்பெஷல் மூலிகை கஷாயத்தை காய்ச்சலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: வெந்தயம், சுக்கு, லவங்கப்பட்டை, கிரீன் டீ பொடி. இப்போ ஒரு பாத்திரத்துல 2 கப் தண்ணி ஊத்திட்டு வெந்தயம் 1 டீஸ்பூன், அரைச்ச சுக்கு பொடி அரை டீஸ்பூன், லவங்கப்பட்டை ஒரு சின்ன துண்டு, கிரீன் டீ பொடி 1 டீஸ்பூன் சேர்த்து அந்த 2 கப்பு தண்ணி 1 கப்பு ஆகுற வரைக்கும் நல்லா சுண்ட வைங்க. நல்லா கொதிச்சு சுண்டி வந்துடுச்சு. இதை வடிகட்டி தினமும் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்க ஜீரணத்தன்மையை அதிகப்படுத்தி பசியை சமநிலைக்கு கொண்டு வந்து கொழுப்பை எரிச்சு உடல் எடையை இயற்கையா குறைக்க உதவும். ஏன்னா இந்த கஷாயத்துல இருக்கிற வெந்தயத்துல நார்ச்சத்து இருக்கனால கிரேவிங்ஸ் குறையும், சுக்கு செரிமானத்தை மேம்படுத்தும், லவங்கப்பட்டை ரத்தத்துல இருக்க சர்க்கரை அளவை சமப்படுத்தும், கிரீன் டீ உடலை சுத்திகரிச்சு செரிமான தன்மையை சீராக்கும். வாரத்துக்கு 3ல இருந்து 4 முறை இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு தேவையான உடற்பயிற்சியும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க உடல் எடை படிப்படியா குறைஞ்சிட்டு வரதை நீங்களே பார்க்கலாம்.